எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ManiHari. ஆக்சுவலாக இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து Vidaamuyarchi படத்தை பற்றி தான் நான் உங்ககிட்ட வந்து பேச போகிறேன். பேக்ரவுண்டில் நாய்ஸ் இருக்கும், அதை வந்து இக்னோர் பண்ணிவிட்டு நான் சொல்ல வரதை உன்னிப்பாக வந்து கவனிங்க. ஸோ இந்த Vidaamuyarchi படத்தோட எக்ஸ்பெக்டேஷனை பூர்த்தி பண்ணுற மாதிரி படத்தோட டீசரு, அப்புறம் ட்ரெய்லர், அப்புறம் பாடல்கள் கண்டிப்பாக இருக்குது. ஸோ கடைசியாக இந்த படம் சம்மந்தமாக ரிலீஸ் ஆன இரண்டாவது பாடல் பார்த்திங்கன்னா பத்திக்கிச்சி. இந்த பாட்டு பர்டிகுலராக வந்து ரிலீஸ் ஆன நாள்லேருந்து இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா சோசியல் மீடியாலையும் சரி, Ajith ரசிகர்கள் மத்தியிலையும் சரி, சினிமா ரசிகர்கள் மத்தியிலையும் சரி செம்மையாக பத்திக்கிச்சி. ஸோ கிட்டத்தட்ட பத்திக்கிச்சி பாட்டு வந்து அஜித்குமார் சாரோட ரியல் லைஃப்பை வந்து ஞாபகப்படுத்துகிற மாதிரியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு இந்த பாட்டு வந்து பர்சனலாக வந்து செம்மையாக பிடிச்சிருந்துச்சி. அனிருத் இவங்களோட மியூசிக் இந்த பாட்டில் வந்து நல்லாவே இருந்துச்சு. அதே மாதிரி சுவாசிகா, ஸோ இந்த பாட்டும் வந்து குறை சொல்கிற அளவுக்கு இல்லை, இதுவும் வந்து டீசெண்டாக நல்லாவே இருக்குது. ஸோ இப்போ வரைக்கும் இந்த இரண்டு பாடல்களும் செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு படத்தோட விளம்பரம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி படத்தை செம்மையாக விளம்பரம் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக எல்லார் மக்களுக்குமே இந்த படத்தோட அந்த விளம்பரம் மூலமாக இப்படியாப்பட்ட ஒரு படம் வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கும். ஒரு படத்தை வந்து சரியாக விளம்பரப்படுத்தலைன்னா அந்த படம் வந்ததே வந்து நிறையா மக்களுக்கு தெரிய போகிறதே கிடையாது. ஸோ இதனால் வந்து அதாவது சரியாக விளம்பரப்படுத்துறதுனால ஏகப்பட்ட படங்கள் சின்ன பட்ஜெட்டாக இருந்தாலும் சரி, பெரிய பட்ஜெட்டாக இருந்தாலும் சரி, திரையரங்கில் ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு லாஸை சந்திச்சிருக்கு. ஆனால் இந்த மாதிரி ஒரு குறை வந்து Vidaamuyarchi படத்தில் இருக்காது அப்படிங்கிற மாதிரி நான் பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தேன். அப்புறம் இந்தியன் 2 திரைப்படத்தோட அந்த ரிலீஸ் சமயத்தில் பார்த்தீங்கன்னா லைக்கா ப்ரொடக்ஷன் இந்தியன் 2 வந்து செம்மையாக விளம்பரப்படுத்தியிருந்தாங்க. அதே மாதிரி ரெட் ஜெயண்ட்டும் வந்து இந்தியன் 2வை வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக செம்மையாக விளம்பரப்படுத்தியிருந்தாங்க. பட் ஆனால் படத்தோட கண்டென்ட் வந்து மக்கள் மத்தியில் பெருசாக வந்து கவர்ற மாதிரியே இல்லை. எல்லாருமே இந்தியன் 2 வந்து ட்ரோல் பண்ணாங்க. அதனால் இந்தியன் 2 வந்து லைக்கா ப்ரொடக்ஷனுக்கு சரியான ஒரு லாஸு தான் வாங்கி கொடுத்துருக்கு. அப்புறம் வேட்டையன் திரைப்படம் லைக்கா ப்ரொடக்ஷனுக்கு ஓரளவுக்கு லாபம் கொடுத்த ஒரு திரைப்படம்னு கண்டிப்பாக சொல்லலாம். அப்புறம் கடைசியாக இப்போ ரிலீஸ் ஆக போகிற Vidaamuyarchi திரைப்படம். ஸோ இந்த படம் பார்த்திங்கன்னா லைக்கா ப்ரொடக்ஷனுக்கு லாபகரமான ஒரு படமாக இருக்கணும்னு எல்லாருமே ஆசைப்படுறோம். ஏன்னா லைக்கா ப்ரொடக்ஷன் மிகப்பெரிய ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸு. ஸோ இப்படியாப்பட்ட ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து அடிக்கடி தயாரிக்கிற ஒவ்வொரு படங்களும் லாஸை சந்திக்கிறப்ப கண்டிப்பாக வந்து இவங்க வந்து ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து குவிட் பண்ணிட்டு எனக்கு சினிமாவே வேணாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி போனாலும் போயிடலாம். ஒருவேளை இப்படிலாம் போயிட்டாங்கன்னா நமக்கெல்லாம் வந்து பிக் பட்ஜெட் மூவி எதுவுமே வந்து கிடைக்காம போயிடும். அதனால் இண்டஸ்ட்ரியிலே இவங்க வந்து ட்ராவல் ஆகணும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி படத்தோட வெற்றி இருக்கணும்னு நிறைய பேர் வந்து ஆசைப்படுறோம். அந்த வகையில் விடாமுயற்சி திரைப்படம் கண்டிப்பாக இருக்கும்னு எனக்கு தோணுது. அப்புறம் இந்த படத்தோட அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக யார் இருக்க போகிறாங்க அப்படிங்கிற கேள்விக்கு பதில் வந்து இப்போ கிடச்சிருக்கு. ஸோ இது பர்டிகுலராக வந்து நான் பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணது தான். இந்தியன் 2 சமயத்திலே வந்து லைக்கா ப்ரொடக்ஷன் கூட Red Giant வந்து கைகோர்த்து அந்த படத்தை வந்து இவங்களும் சேர்ந்து தயாரித்தப்ப இந்தியன் 2 திரைப்படத்தை தமிழ்நாடு ஃபுல்லாக Red Giant வந்து ரிலீஸ் பண்ணப்போ நான் பெருசாக எதிர்பார்த்தது விடாமுயற்சி படத்தையும் தமிழ்நாடு ஃபுல்லாக Red Giant தான் ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்த்தேன். ஆனால் சமீப காலமாக பார்த்தீங்கன்னா என்னோடய எதிர்பார்ப்பு பொய்யாக்குற மாதிரி செய்திகள் வந்துக்கிட்டே இருந்துச்சு. இல்லை Red Giant வந்து விடாமுயற்சி படத்தை வாங்க போகிறதும் கிடையாது, வெளியிடுற ஐடியாவிலையும் இவங்க இல்லை அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்துச்சு. எனக்கு படிக்கிறப்ப வந்து கேள்விப்படுறப்ப என்னப்பா பண்ணுறது, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்கும், இந்தியன் 2 வந்து லாஸு, அதனால வந்து விடாமுயற்சி படத்தை இவங்க வந்து வெளியிடாமல் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் யோசித்தேன். பட் ஆனால் வந்து படத்தோட ட்ரெய்லருக்கு கிடைச்ச அந்த வரவேற்பு பார்த்திங்கன்னா யாருமே எதிர்பார்க்காது. அப்புறம் வந்து படத்தோட பாடல்களுக்கு கிடைச்ச வரவேற்பு பார்த்திங்கன்னா யாருமே எதிர்பார்க்காது. ரொம்ப யூனிக்கான ஒரு விஷயம் என்னென்னா இந்த படத்தோட ட்ரெய்லரையும் இந்த படம் சம்பந்தமான பாடல்களையும் யாருமே இது வரைக்கும் ட்ரோல் பண்ணவே இல்லை. இதை எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ I think வந்து விடாமுயற்சி படத்துக்கு ஆர்கானிக்கான ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ இப்படியாப்பட்ட ஒரு படத்தை தமிழ்நாடு ஃபுல்லாக நாம் ரிலீஸ் பண்ணால் சிறப்பாக இருக்கும்னு Red Giant இவங்க வந்து முடிவு பண்ணியிருக்காங்களோ என்னமோ. அப்புறம் லைக்கா ப்ரொடக்ஷனுக்கும் ரெட் ஜெயண்ட்டுக்கும் மறைமுகமான ஒரு டைஅப் இருக்குது. ஸோ இந்த டைஅப் படி இவங்க இந்த படத்தை வந்து அஃபிஷியலாக தமிழ்நாடு ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட இவங்க இந்த படத்தை வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணுறதுனால கண்டிப்பாக தமிழ்நாட்டில் எல்லா திரையரங்குகளையும் முக்கியமான திரையரங்கில் இந்த படத்தோட ஒரு மணி ஷோவை நாம் பெருசாக எதிர்பார்க்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா Red Giant கடைசியாக வந்து Ajith இவங்க நடித்து துணிவு படத்தை இவங்க தான் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க. ஸோ அந்த படத்துக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணப்போ பார்த்திங்கன்னா ஒரு மணி ஷோ இவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரெட் ஜெயண்ட்டும் ஒரு படத்தை வந்து வெளியிடுறாங்கன்னா கண்டிப்பாக எல்லா தேட்டருக்காரங்களும் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. ஸோ இவங்க வெளியிடுற எந்த படமுமே பார்த்திங்கன்னா தேட்டருக்காரங்களுக்கு பெருசாக நஷ்டத்தை ஏற்படுத்துகிறதே கிடையாது. கடைசியாக ரிலீஸ் ஆன இவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ண படம் பார்த்திங்கன்னா இந்தியன் 2. இந்த படத்தோட அந்த நஷ்டத்தை ஈடு கட்டுற மாதிரி விடாமுயற்சி படத்தோட வெற்றி இருக்கணும்னு Red Giant குறிக்கோளாக இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். தரமான ஒரு விளம்பரத்தை இந்த படத்துக்காண்டி கண்டிப்பாக Red Giant பண்ணுவாங்க. எதிர்பார்க்காத ஒரு விளம்பர ஸ்ட்ராட்டஜியை இவங்க செய்ய தான் போகிறாங்க. அப்புறம் இந்த படத்தோட ஓடிடி ரைட்ஸ் பார்த்திங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ் வாங்கியிருக்காங்க. ஸோ எத்தனை கோடி வாங்கினாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து 4-5 மாதத்துக்கு முன்னாடியே நான் ஒரு வீடியோவில் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருந்தேன்னா, நெட்ஃப்ளிக்ஸு விடாமுயற்சி படத்தை வாங்கியிருக்காங்க. ஸோ 125 கோடிக்கு இந்த படத்தை இவங்க வந்து லாக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நான் வந்து சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ கிடைச்ச ஒரு தகவல் என்னென்னா, நெட்ஃப்ளிக்ஸு விடாமுயற்சி படத்தை 140 கோடிக்கிட்ட வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ தகவல் கிடைச்சிருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை எந்த அளவுக்கு பொய் அப்படிங்கிறத நீங்களே வந்து ஆராய்ஞ்சு தெரிஞ்சுக்குங்க. ஆனால் தகவலை சொல்ல வேண்டிய இடத்துல நான் இருக்கேன், ஓகேங்களா? மற்றபடி வந்து நெட்ஃப்ளிக்ஸு இந்த படத்தை வந்து எந்த மாதம் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு இப்போ வரைக்கும் யாருக்குமே தெரியல. ஆளாளுக்கு ஒவ்வொரு டேட்டில் ஒவ்வொரு மந்தில் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் படம் ரிலீஸ் ஆகி சரியாக வந்து ஒரு மாதம் கழித்து தான் இந்த படத்தோட ஓடிடி ரிலீஸே இருக்கும் அப்படிங்கிறது உலகறிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் நெட்ஃப்ளிக்ஸ் சைட்லேருந்து இப்போ வரைக்கும் அஃபிஷியல் ரிலீஸ் டேட்டை சொல்லவே இல்லை. ஆனால் நிறைய பேர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, அதை எதுவுமே நம்பாதீங்க. இந்த படம் வந்து தமிழில் ரிலீஸ் ஆகுது, அப்புறம் வந்து தெலுங்குலேயும் ரிலீஸ் ஆகுது. ஸோ கிட்டத்தட்ட தெலுங்கில் இந்த படத்தை வந்து யார் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விவரமும் இப்போ நமக்கு வந்து தெரியல. லைக்கா ப்ரொடக்ஷன் தமிழ்நாட்டில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது Red Giant தான் அப்படிங்கிறத மட்டும்தான் தெரியப்படுத்தியிருக்காங்க. ஸோ இது மட்டும் கிடையாது, இந்த படத்தோட ஆடியோ ரைட்ஸ் வந்து சோனிக்கிட்ட தான் இருக்குது. ஸோ சாட்டிலைட் ரைட்ஸ் வந்து சன் டிவிட்ட தான் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட இந்த படம் சம்மந்தமான எல்லா பிஸ்னஸும் முடிஞ்சிருச்சு. ஸோ படத்தோட ரிலீஸ் மட்டும்தான் பேலன்ஸு. படம் பிப்ரவரி 6ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. சாலிடாக சொல்லலாம், 2 வாரத்துக்கு விடாமுயற்சி திரைப்படம் மட்டும்தான் எல்லா தேட்டர்லேயும் ஓடப்போகுது. ஏன்னா படம் சோலோவாக ரிலீஸ் ஆக போகுது. வேறு எந்த ஒரு படமுமே இந்த படத்துக்கு நிகராக போட்டிக்கு வரவே இல்லை. ஸோ சாலிடாக ஃபெஸ்டிவல் டைமில் ரிலீஸ் ஆக வேண்டிய ஒரு படம் வந்து ஃபெஸ்டிவல் இல்லாத ஒரு டைமில் ரிலீஸ் ஆகுறது சரியே கிடையாது அப்படிங்கிறது எல்லாருமே வந்து சாலிடாக சொல்கிற ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் இவரோட படத்துக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் டைமில் ரிலீஸ் ஆகுறதை விட ஃபெஸ்டிவல் இல்லாத டைமில் ரிலீஸ் ஆகி அந்த நாளை வந்து ஃபெஸ்டிவல் நாளாக மாற்றுறது தான் இவரோட படத்துக்கு தனித்துவமான ஒரு ஸ்டைலு. ஸோ கிட்டத்தட்ட இந்த தடவையும் அது வந்து நடக்குங்கிறது என்னோட எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக விடாமுயற்சி திரைப்படத்தில் ஒரு மணி ஷோவை நாம் பெருசாக எதிர்பார்க்கலாம். ஏன்னா Red Giant Tamil Nadu ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணுறாங்க, அதனால் கண்டிப்பாக இருக்குங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.